பல்லுயிர் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பாளையங்கோட்டை அருகே இட்டடி கிராமத்தில் இயற்கை நர்சரி கார்டன் அமைந்திருக்கு. அங்கே நிறைய செடி வகைகள் இருக்குது. அது எந்தெந்த செடி என்னென்ன விலையில் இருக்குது அப்படின்னு என்று அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இயற்கை நர்சரி, திருநெல்வேலி மாவட்டம் இட்டேரி கிராமம். ஏன் நம்ம விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய முதல் கேள்வியாக இருக்க வேண்டும். அந்த முதல் கேள்வியில் என்ன வருது அப்படின்னா, ஏன் விவசாயம் பண்ணணும்? இன்றைக்கி நிறைய பேர் விவசாயம் பண்ணுறது கிடையாது, விவசாயத்தை நோக்கி போகலை. நம்ம முன்னோடியர்கள் செய்த வேலையை நம்ம செய்ய விருப்பப்படலை. சாப்பிட்றதுக்கு மறக்க மாட்டோம், ஆனால் விவசாயம் தேவை அப்படின்றத நினைக்க மாட்டேன்றோம். எப்படி சாப்பாடு முக்கியமோ அதே மாதிரி விவசாயமும் முக்கியம், விவசாயிகளும் முக்கியம். நம்ம ஒவ்வொருவரும் விவசாயியாக என்ன மாறணும் அப்படின்றதான் கான்செப்ட். விவசாயம் ஏன் செய்யணும்? ஏன்னா இன்னும் வரக்கூடிய காலங்களில் வந்து சாப்பாட்டு பஞ்சம் அதிகமாக போகுது. நம்ம ஏற்கனவே பார்த்துட்ருக்கோம், நிறைய இடத்துல பார்த்துட்டோம். என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, சாப்பாடு வந்து இன்றைக்கி ஃபாஸ்ட் ஃபுட்டு, உடனே உடனே தயாராகி ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு, இயற்கையான உணவுகள் இல்லாமல் செயற்கையான உணவுகளை சாப்பிட்றதுக்கு நம்ம விரும்பிட்டோம். அதனால தான் இன்றைக்கி அதிகமான வியாதிகள் வர்றதுக்கு காரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல விவசாயம் பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருந்தாலும் சூழ்நிலைகள் விவசாயம் பண்ண விடலை. ஏன்னா மழை கிடையாது, ஓவர் வெயில் அடிக்குது நம்ம ஊர்களில், கால மழை கிடையாது. இது எல்லா பிரச்சனையும் நம்ம சந்திக்கிறோம். காரணம் என்னென்னா நம்ம விவசாயத்தை விட்டது தான் காரணம். மரங்கள் இல்லாமல் மரங்களை அழித்தோம், நிலங்களை அழித்தோம், எல்லாத்தையுமே என்ன செஞ்சிட்டோம், அழிச்சிட்டோம். அதனால தான் இன்றைக்கி விவசாயம் நடக்கலை. நம்ம இப்போ விவசாயம் ஏன் பண்ணணும் அப்படின்றதுக்கு ஒரு கேள்வியை நானே எனக்குள்ளே எழுப்பிக்கிட்டேன். நான் ஏன் விவசாயம் பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய குழந்தைகள் வாழ்வதற்கு நான் விவசாயம் பண்ணணும். என்னுடைய ஜெனரேஷன், அடுத்த ஜென்ரேஷன் இருக்கணும் அப்படின்னா விவசாயம் பண்ணணும். அடுத்த ஜென்ரேஷன் சாப்பாடு இல்லாமல் இருந்துச்சுன்னா கஷ்டமாயிரும். ச அடுத்த ஜென்ரேஷன் சாப்பாடு கிடையாது. விவசாயம் பண்ணலைன்னா சாப்பாடு கிடையாது. நீங்கள் வந்து சரித்திரத்தில் நிறைய இடத்துல பார்க்கலாம், ஒவ்வொரு நூறு வருஷம் இல்லை இரநூறு வருஷத்துக்கு ஒரு நேரம் ஒரு பெரிய பஞ்சம் ஏற்படும். அந்த காலகட்டங்களில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நேரமும் இதே மாதிரி தான் நம்ம ட்ரவுட்டில் போயிருப்போம். விவசாயம் பண்ணாத சூழ்நிலையில் காலம் சமயம் இல்லைன்னா நம்மளுடைய இயற்கை நம்மளுக்கு ஒத்து கொடுக்காமல் இருக்கிற டைமில் நம்ம அப்படி ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இன்றைக்கும் அதே மாதிரி தான் க காலங்கள்லாம் மாறிக்கிட்டே இருக்குது. என்னன்னாலும் படிக்கலாங்க. நீங்கள் கலெக்டர் படிக்கலாம், அரசியலில் இறங்கலாம், மினிஸ்டர்ஸ் ஆகலாம். ஆனால் விவசாயத்தை பண்ணிவிட்டு நம்ம என்னன்னாலும் பண்ணலாம். அந்த ஒரு காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ஒரு ஒரு மணி நேரம் நீங்கள் விவசாயத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டாலே நமக்கு தேவையான ஆகாரத்தை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், உருவாக்கி கொள்ள முடியும். விவசாயம் பண்ணுறது கஷ்டமானா கஷ்டம்தான். அப்போ நம்ம முன்னோடியர்கள் கஷ்டப்படலையா? நம்மளை கஷ்டப்பட்டு தான் என்ன செஞ்சாங்க, வளர்த்தாங்க. ஸோ அதுதான் விவசாயம். விவசாயத்தை நம்ம செய்யணும் அப்படின்றப்ப என்ன பண்ணணும்னா ஒரு அடிப்படை பேசிக்கிலேருந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ வந்து நிறைய இடத்துல நம்ம பார்க்க முடியுது, சாப்பாடு வந்து இன்றைக்கி இல்லை அப்படின்றது நமக்கே தெரியும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு எதுவுமே இயற்கையான உணவுகள் கிடையாது. நம்ம எங்கே போய் ஹோட்டலில் கை வச்சாலும் அது செயற்கையான ஒரு உணவு தானே தவிர இயற்கையான உணவு கிடையாது. ஸோ அதுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நான் விவசாயம் பண்ண ஆரம்பித்து ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து மும்பையில் எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு எனக்கு விவசாயத்தில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது என்னென்னா, காசு பணம் இருந்தாலும் மனிதன் வாழ முடியாது, ஆனால் சாப்பாடு இல்லாமல் என்ன செய்ய முடியாது. காசு பணம் இருந்தால் வாழ்ந்துடலாம் அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்களாக இருக்கலாம். அப்படி கிடையவே கிடையாது. சாப்பாடு இல்லாமல் தான் வாழ முடியாதே தவிர காசு பணம் இல்லாமல் வாழ்ந்துடலாம். இருக்கிறத வச்சுட்டு நம்ம என்ன செஞ்சிடலாம், வாழ முடியும். இதுதான் கருத்து. அதனால் சின்ன குழந்தைகள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் இன்றைக்கி விவசாயம் பண்ணணுன்றது தான் கருத்து. இன்றைக்கி ஒவ்வொரு ஸ்கூல்லையும் சரி, ஒவ்வொரு இடத்துலையும் சரி, விவசாயத்துக்குன்னு சொல்லி ஒரு தனி ஒரு இதை ஒதுக்கணும். ஏன்னா விவசாயம் இல்லாமல் நம்ம கிடையாது. இன்றைக்கி இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. இயற்கையான முறையில் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் கிடையாது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து விவசாயத்தில் ஏமாத்து நிறையா வந்துருச்சு. நிறையா பேர் என்ன செய்கிறாங்கன்னா ஏமாத்துறாங்க. இந்த ஏமாற்ற தான் ஜீரணிக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்குது. என்ன ஏமாத்துறாங்க அப்படின்னா, இன்றைக்கி விவசாயி போய் ஒரு மருந்து கேட்டாலும் சரி, அந்த மருந்து தவறான முறையில் பயன்படுத்த சொல்லி கொடுத்துட்றாங்க. அது எல்லாமே என்ன கமர்ஷியல் நோக்கத்தில் போயிட்டு, நான் வியாபார நோக்கத்தில் போனதுனால விவசாயம் பண்ணுறது கொஞ்சம் டஃப்பு தான், கஷ்டம்தான். ஆனாலும் பண்ணி தானே ஆகணும், நம்ம சாப்பிட வேண்டியது இருக்குல்ல. அதனால் விவசாயம் எப்படி பண்ணணும் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இந்த விவசாயத்தை நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, ஒரு சின்ன லெவலில் தான் ஆரம்பித்தோம். ஒரு சின்ன நர்சரியாக வைப்போம், ஒரிஜினல் குவாலிட்டியாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்தோம். அதுலேயும் நிறையா ஏமாற்றங்கள் வந்துச்சு. நிறையா ஏமாற்றங்கள் மட்டும் கிடையாது, கூட இருந்தவங்க நிறையா பேர் என்ன செஞ்சாங்க, தப்பு தப்பான முறையில் கைடும் பண்ணாங்க. நீ இதில் தெரியாமல் கைடு பண்ணி நிறையா செலவெல்லாம் இழுத்து விட்டாங்க. அதையும் தாண்டி விவசாயம் பண்ணுறோம் அப்படின்னா அது நம்ம ஒரு நல்ல நோக்கத்தோடு தானே தவிர வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் நர்சரி ஆரம்பித்து ஒரு மூணு வருஷம் ஆகுது. இந்த மூணு வருஷத்தில் நிறையா நஷ்டப்பட்டிருக்கோம். ஆனாலும் விடுறதுக்கு மனசு இல்லை. காரணம் என்ன, லாப நோ லாப நோக்கம் அப்படின்றத விட விவசாயம் பண்ணணுன்ற ஒரு நோக்கம் தானே தவிர, விவசாயிகளை வந்து இன்னும் ஊக்குவிக்கணும் அப்படின்ற நோக்கம் தானே தவிர வேறு எந்த நோக்கமும் இதில் எனக்கு கிடையாது. இப்போ நாங்கள் வந்து நானும் என்னுடைய கசின் தான் இதை நடத்திக்கிட்டு இருக்கோம். இல்லை என்னென்னா நாங்கள் ஒரே ஒரு நோக்கம்தான். என்ன நோக்கம் அப்படின்னா, எல்லோரும் என்ன செய்யணும், விவசாயம் பண்ணணும். என் பின்னாடி பார்த்திங்கன்னா தென்னை பெருசு பெருசாக இருக்கும். எல்லாமே பெருசு பெருசாக வளர்க்குறோம். வளர்த்து மக்களுடைய விருப்பத்துக்கு ஏற மாதிரி என்ன செய்யணும், நம்ம கொடுக்கணும். அது வந்து என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா, மக்கள்கிட்ட என்ன செஞ்சிடக்கூடாதுன்னா பிடுங்கி சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடாது. அதில் என்ன ரேட்டு, நம்ம ஒரு ரெண்டு வருஷம் வளர்க்குறோம், என்ன ரேட் இருக்குமோ அதில் ஒரு சின்ன லாபம் வச்சு என்ன செஞ்சிடணும், நம்ம கொடுத்துடணும். ஏன்னா விவசாயம் போகணுமே தவிர நம்மளுடைய இன்கம் சோர்ஸை வந்து அதிகப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது இதில். அதனால தான் நான் நர்சரியை ஓப்பன் பண்ணேன். ஏன்னா நான் நர்சரியில் போய் நிறையா இடத்துல ஏமாந்தேன். நிறைய பேர் ஏமாற்றினாங்க. வாங்கி கொடுக்குறவன் ஏமாற்றினான், நர்சரி வச்சுருக்கிறவங்க ஏமாற்றினாங்க, ரகம் தனியாக சரியாக கொடுக்காம ஏமாற்றினாங்க. நானும் அதே மாதிரி ஏமாந்தேன். கடைசியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல வந்து ஒரு வெரைட்டி வெரைட்டியை கொடுப்பாங்க, அதில் ஏமாற்றங்கள் இருக்க தான். இன்னும் ஏமாந்துக்கிட்டு தான் இருக்கும் நிறையா விஷயத்தில். ஒரு வெரைட்டி எடுக்க போவோம், அந்த வெரைட்டி கொடுக்க மாட்டாங்க. நம்ம இன்னும் படிச்சுக்கிட்டே இருக்கோம். நிறைய படிப்பினை தேவைப்படுகிறது, நம்ம படிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் விவசாயம் பண்ணணுன்ற ஒரு நல்ல நோக்கம் இருக்கிறது மட்டும்தான் என் மைண்டில் இருக்குது. அதனால் இந்த இட்டேரி கிராமத்தில் வந்து ஒரு நானே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூறு ஏக்கரில் நர்சரி செட் பண்ணி அந்த நூ கம்ப்ளீட்டாக என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சிட்ருக்கோம், நிறையா பொருட்கள் நிறைய செடிகள் வச்சுருக்குறோம். வெரைட்டிஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அழகு செடியிலேருந்து ஆரம்பித்து கொய்யா, தென்னை, மா, பலா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட வெரைட்டி வச்சுருக்கோம். ஆனால் என்ன, ஒரே ஒரு விஷயந்தான், ரகம் மாறக்கூடாது. என்றைக்கு நம்ம வெரைட்டியை மாற்றி மாற்றுறோமோ குவாலிட்டி மாறக்கூடாது, ரகம் மாறக்கூடாது. இந்த ரெண்டு தான் என்னுடைய ஒரு நோக்கம். சரியான பொருள் தரமான ரேட்டுக்கும், தரமான பொருள் சரியான ஒரு விஷயத்துக்கும் கொண்டு போய் சரியான ஒரு விவசாயிகிட்ட போய் என்ன செய்யணுமா சேரணும் அப்படின்றது தான் என்னுடைய நோக்கம். இந்த நோக்கம் வந்து சரியா அப்படின்னா எஸ். ஏன்னா ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம செய்யக்கூடிய விவசாயமானது ரொம்ப தெளிவாக போக வேண்டும். மக்களை வந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும். மக்கள் ஊக்கு ஊக்குவிக்கணும். ஏன்னா இன்றைக்கி விவசாயம் செய்யணுன்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் அந்த விவசாயத்தை எப்படி பண்ணணும்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது. சொல்லிக் கொடுக்குறவனையும் ஏமாற்றிட்டு போயிடுதான். அதான் பிரச்சனை. அதனால் ஒவ்வொருவரும் தெரிஞ்சதை, நமக்கு தெரிஞ்சதை ஒரு மாடி, அட்லீஸ்ட் ஒரு மாடி தோட்டமாவது போட்டு சின்ன சின்ன விஷயத்தில் என்ன செய்யணும், நம்மளுடைய காய்கறிகளையும் சரி, நமக்கு தேவைப்படுகிற அத்தியாவசிய பொருளை நம்ம என்ன செஞ்சுக்கிடணுமா, உருவாக்கி கொள்ள வேண்டும். நம்மளே ஒரு சின்ன மாடி தோட்டம், இதுக்கெல்லாம் காசு பணம் தேவையே கிடையாதுங்க. ஒரு நேரம் நாட்டு விதை என்கிட்டருந்து வாங்கிட்டு போறியா, திருப்பி என்கிட்ட விதை வாங்க வரக்கூடாதுன்னு சொல்லுவேன். நீனே அந்த விதை விதையை பயன்படுத்தி வை, பண்படுத்தி வச்சு அதை நீ பாதுகாத்து வைக்க வேண்டும். விவசாயி அதுதான் கான்செப்ட். ஒரு பொருளை வாங்குறீங்களா, திருப்பி அந்த பொருள் வாங்குறதுக்கு வரக்கூடாது. அதுலேருந்து நீங்கள் மல்டிப்ளை பண்ணுங்கள். அதுலேருந்து எப்படி குச்சி எடுத்து வச்சு கெட்டி ஒரு ஒரு செடியை உருவாக்கணுன்றது முதற்கொண்டு என்ன செஞ்சுருவோம், சொல்லி கொடுத்துருவோம். இதெல்லாம் நம்ம எல்லோரும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நல்லா புரிஞ்சுக்காங்க. இன்றைக்கி மேல் நாடுகள்லாம் நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டு விஷயத்தை அவங்கவுங்க கவனிச்சுக்கிடுவாங்க. நாமும், ஏன்னா நம்மளுடைய தேசம் வந்து நிறையா, நம்மளுடைய ஜனத்தொகை வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதிகமான ஜனத்தொகையில் இருக்கக்கூடிய தேசத்தில் நம்ம இருக்கிறோம். ஸோ அதனால் நம்மளுக்கு என்னச்சுன்னா, நம்மளுக்கு ஆகார பற்றாக்குறை வந்து அதிகமாக இருக்குது. இந்த ஆகார பற்றாக்குறையை என்ன செய்யணும், நம்ம வந்து சரி செய்த வே சரி செய்யணும் அப்படின்னு நினச்சா எந்த விஷயத்துக்கும் இலவசத்துக்கு ஓடாதீங்க. இலவசம் வேண்டாம். எந்த விஷயத்துக்கும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, விவசாயத்துக்கு விட்டுறாதீங்க. விவசாயம் பண்ணி நம்ம என்ன செய்வோம், சாப்பிடுவோம். விவசாயத்துக்கு என்ன தேவைப்படுகிறதோ, இல்லை ஏதாவது கைடன்ஸ் தேவைப்படுதுன்னா கண்டிப்பாக நாங்கள் அதுக்கு எல்லாத்துக்கும் உதவி பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். என்ன வெரைட்டி வேணாலும் சரி, உங்களுக்கு என்ன செடி வேணாலும் சரி, என்ன மரம் வேணாலும் சரி, எவ்வளவு அதிகமான பொருட்கள் வேணாலும் சரி வாங்கி கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கும். ரீசனபிளாக ஒரு தொகையை வச்சு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கும். அதனால் நம்ம எல்லோரும் சேர்ந்து என்ன செய்வோம், விவசாயம் பண்ணுவோம். இந்த இயற்கை நர்சரி அப்படின்றது வந்து நாங்கள் ஆரம்பித்த ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, இயற்கையை மக்கத்தில் மக்கள்கிட்ட போய், ஏன்னா நம்ம இயற்கையை அழிச்சிக்கிட்டே இருக்கோம். காடு கிடையாது, காடு இல்லை, வனப்பகுதிகள் இல்லை, இயற்கையை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம இயற்கையோடு இருந்தால் மட்டும்தான் கரெக்டான சரியான முறையில் மழை பெய்யும், சரியான முறையில் வெயில் அடிக்கும், சரியான முறையில் பனி வரும். அந்த காலங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு விஷயமும் சரியாக நடக்கும். நம்ம அதை செய்யலை அப்படின்னா நம்ம அதை செய்யலை அப்படின்னா அது நம்மளை விட்டு என்ன செஞ்சிருமா, நம்மளுக்கு அகேன்ஸ்டாக நம்மளுக்கு மாறும். அது அழகான ஒரு சேயிங் இருக்குது, what you sow so you reap. நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் நம்ம அறுப்போம். ஸோ நம்ம நல்லதை தான் நம்ம செய்யணுமே தவிர ஒரு தீமையான ஒரு காரியங்களை நம்ம செய்கிறதுல வந்து வேஸ்ட். அதனால் இயற்கையை மோ இயற்கையை சார்ந்து நம்ம என்ன செஞ்சிடணும், வாழ்ந்துடணும். இயற்கையை சார்ந்து வாழ்ந்துடணும். அட்லீஸ்ட் ஒரு சின்ன மாடி தோட்டமாவது போட்டு நம்மளுடைய காய்கறிகளையும் சரி, நமக்கு தேவையான அன்றாட பொருட்களை நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிடணும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு த ஒரு உங்கள் தோ உங்கள் உங்கள் தோட்டத்துலேருந்து போய் மாடியில் போய் எடுத்து ஒரு ரெண்டு தக்காளி எடுத்துகிட்டு வந்து சமைச்சு பாருங்கள், ரெண்டு கத்திரிக்காய் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். அது சாப்பிட்ற ஒரு விதம் வந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உணர்ந்து உணர்வுபூர்வமாக நம்ம இதை செய்யணும். உணர்வுபூர்வமாக நம்ம செஞ்சால் மட்டும்தான் இது வந்து ஒரு சரியான ஒரு பாடமாகவும் சரியான ஒரு பாதையில் நம்ம போகிறோம் அப்படின்ட்டு இருக்கோம். கொரோனாவில் வந்துச்சு, கொரோனாவில் நம்ம என்ன பண்ணோம், சாப்பாட்டு பொருளை சேர்த்து வைக்கிறதுல தான் குறிக்கோளாக இருந்தோம். அன்றைக்கி யாரும் காசு பணத்தை தேடி நம்ம ஓடலை.
அன்றைக்கி குடும்பத்தோடு இருந்தோம். இன்னும் அதே மாதிரி அநேக வியாதிகள் வரப்போகிறது. அதுக்கு நம்ம தான் தயாராக இருக்கணும். விவசாயம் தான் பண்ணணும். அதுக்கு விவசாயம் மட்டும்தான் பண்ண முடியும். என்னன்னாலும் பண்ணலாங்க, விவசாயத்தை மட்டும் விட்டுறக்கூடாது. அதனால் இந்த இயற்கை நர்சரி அப்படின்றது எங்களுடைய ஒரு பெரிய வாஸ்ட், ஒரு பெரிய ஒரு பெரிய சிந்தனையில் இருக்கும். இன்றைக்கி எப்படியாவது கொண்டுட்டு போய் விவசாயத்தை எல்லாருக்கும் எல்லா பக்கம் எல்லாருக்கும் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்களோடு சேர்ந்து நீங்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செய்யுங்க, விவசாயம் பண்ணுவோம், விவசாயத்தை பாதுகாப்போம். மற்றவர்களுக்கும் நம்ம நாட்டுக்கும் நம்ம தேசத்திற்கும் இந்த உலகத்திற்கும் என்ன செய்வோம், நம்ம ஒரு பெரிய உதாரணமாக இருப்போம். நன்றி.